R S S அப்படிங்கிற ஒரு அமைப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாட்டுல ஒரு புனர் நிர்மாணத்தை ஏற்படுத்தணும், நாட்டுல வந்து ஒரு கலாச்சாரத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல மாணவர்கள் மத்தியில ஒரு நாட்டோட பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு நாட்டோட முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாக்கு நம்ம அளிக்கிறோம். ஆனா தப்பு யாரு பண்ணாலும் அதை வந்து தட்டி கேட்போம், அந்த விஷயங்களை பத்தி பேசுவோம். அது அரசியல் கட்சிகள் சார்பற்று. இங்க வந்து ஏதோ R S S B J P அப்படின்றே சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து யாராவது ஒருத்தர் இந்தியாவோட பத்தியோ இந்தியாவோட ராணுவத்தை பத்தியோ நம்ம வந்து தீர்வை நோக்கி போறோம். அங்க போய் கிரவுண்ட்ல போய் நம்மளோட ABVP மாணவர்கள் போய் கிரவுண்ட்ல போய் என்ன பிரச்சனைன்னு பாக்குறாங்க. இப்படி தொடர்ச்சியா பார்த்தோம்னா மணிப்பூரை பத்தி பேசினாலே ஒரு தனி சாப்டரே நம்ம பேசலாம். அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அங்க எவ்வளவு போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டுச்சு, அந்த பொருட்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து கைது செய்யப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டுல எவ்வளவு கைது செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு வேறுபாடு இருக்கும். தொடர்ச்சியா தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத பிரதிபலிக்கு அதுக்கு எதிராகவும் நாங்க வந்து குரல் கொடுத்துட்டோம்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் நெல்லை சூர்யா அவர்கள், ABVP. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. வாருங்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேண்ணா.
எஸ். இப்போ ABVP அப்படின்னா என்ன?
ABVP அப்படிங்கிறது ஏபிவிபியோட ஃபுல் ஃபார்ம் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத். தேசிய அளவுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு மாணவர் அமைப்பு. ஒரு ஐம்பத்தி ஏழு லட்சத்துக்கு அதிகமான மாணவர்களை கொண்ட உலகத்திலே மிகப்பெரிய ஒரு மாணவர் அமைப்பு தான் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ABVP.
எஸ். இப்ப ABVP பத்தி அப்படி சொல்லிட்டீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு RSS ஓட சேர்ந்ததா இல்ல பாஜகவிற்காக இந்த மாணவர் அமைப்பு உருவாக்கப்படுதா?
ABVP அப்படிங்கிறது எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு மாணவர் அமைப்பு. ஏபிவிபில இருந்து போனவங்க நிறைய அரசியல் கட்சிகளுக்கு போயிருக்கலாம். ஆனா வந்து ஏபி ஆஹ் எடுத்துக்காட்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கானாவோட சிஎம்மா இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி இன்னைக்கு கரண்ட் சிஎம்மா இருக்கிறாரு.
மாற்று கட்சிக்கும் போறதுக்கான சான்சஸ் உண்டோ? ம்
அவர் கூட ஏபிவிபில இருந்து போனவர் தான்.
ம்
அதனால ABVP அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் சார்புடைய ஒரு மாணவர் அமைப்பு அல்ல, ஒரு அரசியல் சார்பற்ற நாடு முன்னேறணும், நாட்டு மாணவர்கள் மத்தியில தேசபக்தியை கொண்டு போகணும், ஒரு ஒழுக்கத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு மாணவர் அமைப்பு தான் ABVP.
கிட்டத்தட்ட இந்த RSS கொள்கைகளோட உங்களுடைய கொள்கைகளும் ஒத்து போகுது, ரைட்டா?
RSS அப்படிங்கிற ஒரு அமைப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாட்டுல ஒரு புனர் நிர்மாணத்தை ஏற்படுத்தணும், நாட்டுல வந்து ஒரு கலாச்சாரத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை ஈடுபட்டு இருக்காங்க. அதே போல மாணவர்கள் மத்தியில தேச ஒரு உணர்வு இருக்கணும், கலாச்சாரத்தை பத்தி ஒரு நல்ல ஒரு எண்ணம் இருக்கணும், மாணவர்கள் மத்தியில ஒழுக்கம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டுல ஈடுபட்டு இருக்குதான் ABVP.
ம் ம் இப்ப இப்படி இருக்க சூழ்நிலையில இப்ப நீங்க எத்தனை எந்த வயசுல இருந்து இந்த ஏபிவிபில ஜாயின் பண்ணலாம்?
ABVP அப்படிங்கிறது மாணவர் அமைப்பு. ஆஹ் அதனால ஒன்பதாம் வகுப்புக்கு மேல இருக்கக்கூடிய மாணவர்கள் ஏபிவிபில வந்து சேரலாம். ஆனா வந்து ஒரு மாணவருக்கு எங்க ஒரு பிரச்சனைனா கூட எந்த வயசு வேறுபாடு இல்லாம எல்லா மாணவர்களுக்காண்டியும் குரல் கொடுக்கும். ஆனா ஏபிவிபில நம்ம பொறுப்பெடுக்கணும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புக்கு மேல நம்ம வந்து ஏபிவிபில வந்து சேர்ந்து பொறுப்பெடுக்கலாம்.
ஓ, அப்ப அந்த மாணவர் அமைப்புக்கு ஒரு அரசியல் சார்ந்து ஆஹ் போகக்கூடிய அந்த அதை கத்துக் கொடுக்கறது சரியா அப்படின்ற அந்த ஒரு கேள்விகள் வந்து எல்லாருக்குமே இருக்குல்ல.
ஆஹ் மாணவர்கள் அப்படிங்கறத வந்து அரசியல்ல ஈடுபடக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு நாட்டோட பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு நாட்டோட முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாக்கு நம்ம அளிக்கிறோம். அதாவது அவங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களுக்கு ஆமா இல்ல அபிஷியலா நமக்கு வந்து பதினெட்டு வயசுக்கு மேலதான்.
அது பதினெட்டு வயசுக்கு மேல தானே அபிஷியலா இருக்கு, பதினெட்டு வயசு மேல. ம்
ஆனா மாணவருக்கும் அத்தகைய தலைவர்களை தேர்ந்தெடுக்க பதினெட்டு வயசுக்கு மேல நமக்கு வந்துருது.
ம் ஆனா நீங்க ஒன்பதாவது வயசுல இருந்தே சேர்க்க அப்படின்னும் போது அப்ப அரசியல் பேசுவீங்கல்ல, ஒன்பதாவது வகுப்பு அதுவே பதினஞ்சு பதினாலு வயசுல தான் இருப்பாங்க.
இப்போ நம்ம ஒன்பதாவது வகுப்புக்கு மேல ஒன்பதாவது வகுப்புக்கு மேல அதாவது நம்ம அங்க எங்கேயுமே வந்து அரசியல் பேசுறது இல்ல, நாட்டோட வளர்ச்சியை பத்தியும் மாணவர்கள் மத்தியில தேசபக்தி வரணும், நம்மளோட கான்ட்ரிபியூஷன் என்ன இந்த நாட்டுக்கு அப்படிங்கறத பத்தி தான் பேசப்படுமோ தவிர எங்கேயுமே அரசியல் பேசப்படாது ஏபிவிபில.
ம் ம் ம்
ஆனா தப்பு யாரு பண்ணாலும் அதை வந்து தட்டி கேட்போம், அந்த விஷயங்களை பத்தி பேசுவோம். அது அரசியல் கட்சிகள் சார்பற்று.
மற்ற மாணவர் அமைப்புக்கும் உங்க மாணவர் அமைப்புக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப இந்த ஜேஎன்யூல கூட நீங்க பார்த்தோம், சமீபத்துல பெரிய பெரிய போராட்டங்கள் எல்லாமே நடத்திருக்காங்க. அந்த மாணவர் அமைப்புக்கும் மற்ற மாணவர் உங்களுடைய அந்த ஏபிவிபிக்கும் என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
ஏபிவிபியோட நோக்கம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தேன் என்னன்னா தேசிய புனர் நிர்மாணம், அதாவது நேஷனல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன்.
ம்
ஒவ்வொரு துறையிலும் இந்தியா அப்படிங்கிறது மிக ஒரு உயர்ந்த இடத்துல இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு நிலைக்கு ரெண்டாவது நம்ம இந்தியாவை வந்து அறிவியல் முறையும் உட்படுத்தி நவீன காலத்துக்கு ஏற்ற போல நம்ம இந்தியாக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு உன்னத நோக்கத்தோட ABVP பயணிச்சுட்டு இருக்கு.
ம்
அதோட மட்டும் இல்லாம மத்த மாணவர் அமைப்புக்கும் ஏபிவிபிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மத்த மாணவர் அமைப்பு அப்படிங்கிறது வந்து பிரச்சனையை பத்தி பேசக்கூடிய மாணவர் அமைப்பு, பிரச்சனையை மட்டுமே பேசுவாங்க.
ம்
ABVP வந்து அந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கொடுக்கணும் அப்படிங்கிற பேசக்கூடிய அமைப்பு மாணவர் அமைப்பு ABVP. மத்த மாணவர் அமைப்புலாம் பார்த்தோம்னா ஏதாட்டும் ஒரு அரசியல் பின்புலம் இருக்கும். அதாவது சில அரசியல் கட்சிகள் ஆட்சியில இருந்துச்சுன்னா அந்த கட்சியை பத்தி பேச மாட்டோம், ஆஹ் அதுக்கு எதிராக வந்து நாங்க பேச மாட்டோம், குறிப்பிட்ட கட்சிக்கு இல்லாம.
ம்
அவங்க வந்து டைரக்டாவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த கட்சிக்கு சார்புடையவர்களாக வந்து தன்னை பிரதிபலிச்சிருப்பாங்க. ABVP எங்கேயுமே எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சார்ந்ததில்லை. மத்த மாணவர் அமைப்புகள் ஏதோ ஒரு அரசியல் கட்சியை ஒரு சார்ந்த ஒரு பின்புலம் கொண்ட ஒரு மாணவர் அமைப்பா இருக்கும்.
சோ இது வந்து வெறும் மாணவர்களுக்கான அந்த அமைப்பு மட்டும்தான், மாணவர்களுக்கான பிரச்சனைகளை மட்டும்தான் நீங்க முன்னெடுத்து போராட்டம் பண்ணுவீங்களா, இல்ல பொது பிரச்சனைகளுக்கும் நீங்க போராட்டம் பண்ணுவீங்களா?
ஆஹ் குறிப்பா பார்த்தோம்னா நம்ம மாணவரான அமைப்பு மாணவர்களுக்கான பிரச்சனை முதன்மையா இருக்கும். மாணவர்கள் அப்படிங்கிறது சமுதாயத்துல இருந்து ஒரு வேறுபட்டவர்கள் அல்ல.
ம்
அதனால சமுதாயத்துல என்ன பிரச்சனை நடக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணுவோம். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா ABVP வந்து இதுக்கு முன்னால ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்படி நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே ஏபிவிபியோட கோரிக்கையா இருந்துச்சு.
ம்
ABVP என்னென்ன கோரிக்கை வைக்குதோ ஒவ்வொன்றும் வந்து தொலைநோக்கு பார்வையா இருக்கும். அன்னைக்கு தொண்ணூறுலயே சொன்னதுதான் நம்மளோட கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக நீக்கப்பட்டுச்சு. இதே போல நிறைய இருக்குது ஏபிவிபியோட.
இது rss தானே ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கேன். அதனாலதான் இந்த கேள்விகள் வருது. ஏன் அப்படின்னா இது வந்து பாஜகவை சார்ந்தது இந்த ABVP, rss பின்புலம் உள்ளது இந்த ஏபிவிபின்ற அந்த குற்றச்சாட்டுகள் திட்டத்திட்ட பாஜக கொள்கைகள் rss கொள்கைகளை ஒத்து போகிறதுனால தானே உங்களுக்கு வந்து இது ஆஹ் உங்க ABVP மேல அந்த குற்றச்சாட்டுகள் எழும்புது.
ஏபிவிபின்னு மட்டும் இல்ல, இன்னைக்கு யாரெல்லாம் ஒரு இந்தியாவை பத்தி இந்தியாவோட வளர்ச்சியை பத்தி பேசுறாங்களோ எல்லாரையும் இங்க வந்து ஏதோ rss பிஜேபி அப்படின்ட்டே சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து யாராவது ஒருத்தர் இந்தியாவோட பத்தியோ இந்தியாவோட ராணுவத்தை பத்தியோ இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு, ஆஹ் என்னென்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு அதெல்லாம் பத்தி பேசினாலோ இந்தியாவோட ஃபாரின் பாலிசியை பத்தி பேசினாலோ சரி, உடனே அவங்களுக்கு வந்து ஒரு முத்திரை குத்தப்படிய கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு. குறிப்பா மத்த மாநிலங்கள்ல கூட இல்ல, தமிழ்நாட்டுல உடனே இதை பத்தி பேசணும்.
இல்ல எங்களுக்கு இல்லாத நாட்டுப்பற்றா அப்படின்னு கேக்குறாங்களே. எங்களுக்கு கட்சிகள் எல்லாமே இப்ப திமுகவா இருக்கட்டும், இங்க இருக்க காங்கிரஸா இருக்கட்டும், நாங்க தானே சுதந்திர போராட்டத்துக்கு எல்லாம் போராடணும் அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு இல்லாத நாட்டு பற்றி இவங்களுக்கு என்ன வருது, எங்களுக்கும் நாட்டு மேல என்ன அக்கறை இல்லையா, நாங்க என்ன வெளியூரா அப்படின்னு கேக்குறாங்க.
யாரு கேக்குறா? யாரு அந்த கேட்கக்கூடிய
நாங்களும் ஒரு இந்திய குடிமகன் தானே இந்த கேள்விகள்லாம் வைக்கிறாங்கல்ல.
நாட்டுப்பற்று அப்படிங்கிறத பத்தி பேச தகுதியற்ற ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திமுகவை சொல்லலாம். அந்த திமுகவை வந்து நாட்டுப்பற்றோட சொல்லுவாங்க. அடைந்தால் திராவிட நாடு, இல்லை சுடுகாடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் யார தன்னோட முக்கியமான ஒரு கொள்கைய ஒரு ஈவேரா அப்படின்னு ஒருத்தரை வச்சுட்டு இருக்காங்க. அந்த ஈவேரா பார்த்தோம் அப்படின்னா வெள்ளைக்காரன் நாட்டை விட்டு போனா ஒரு குண்டூசு கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு சொன்ன ஆட்கள்லாம் வச்சுட்டு இருக்க ஆள்கிட்ட தேசபக்தியை பத்தி பேசுறது ஒரு நகைச்சுக்கு நகைச்சுவைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
அன்றைய சூழ்நிலையில அன்னைக்கு அவர் பெரியார் வந்து பேசிட்டாரு, சரிங்களா? அதே நம்ம வந்து திருப்பி திருப்பி சொல்ல முடியாது. அன்னைக்கு இருந்த அந்த நாடோட சுச்சுவேஷனுக்கு அவரை வந்து சொல்லியிருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு மாறுது இல்லையா கால சூழ்நிலை.
காலச்சூழல எல்லாமே மாறலாம். பட் இன்னைக்குமே வந்து பெரியார் தான் எங்களுக்கு வந்து வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
உம்
இதோட மட்டும் இல்ல, நீங்க காங்கிரஸையும் மென்ஷன் பண்ணீங்க. காங்கிரஸ் வந்து ஆஹ் காமராஜர் ஆஹ் அப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இருந்தது ஒரு காங்கிரஸ். அதுக்கப்புறம் இருந்த காங்கிரஸ் வேற. நம்மளோட தமிழ்நாட்டோட ஒரு பார்ட்டா இருக்கக்கூடிய கட்சித்தீவை வந்து தாரை வார்த்தாங்க, இந்தியாவோட ஒரு நிலப்பகுதியை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அதோட த முக்கியமான முகமாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை போய் வெளிநாடுகள்ல போய் அங்க போய் தரக்குறைவா பேசிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட எல்லாம் எப்படி நம்ம தேசபக்தியை ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மகிட்ட.
இல்ல இப்ப நீங்க இப்ப இது ஒரு பிஜேபி இது ஒரு அரசாங்கம் ஒரு தவறு செய்யுது அப்படின்னா இந்த ABVP எதிர்த்து போராடுமான்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குல்ல.
அதாவது
ஒரு பத்திரிகையாளரா எனக்கே வருது.
அது பிஜேபின்னு இல்ல, யாரு தப்பு பண்ணாலும் கேட்போம்.
உம்
அது திமுக இங்க தமிழகத்துல வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சரியில்லை, சில விஷயங்கள் இல்ல, எப்படி நீங்க வந்து பல
இல்ல நீங்க திமுகவுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கறது வந்து அது கரெக்டான கேள்விதான். நான் சொல்றது ஒரு பிஜேபி அரசாங்கம் மத்தியில இருக்கு, இதுல தவறுகள் நடக்குது அப்படின்னும் போது ABVP என்ன போராட்டத்தை முன்னெடுக்குது?
எங்களுக்கு
இந்த மணிப்பூர் இஷ்யூக்காக நீங்க போய் அங்க நின்று அட்லீஸ்ட் ஒரு கேள்வியாவது நீங்க கொடுத்தீங்களான்னு அந்த கேள்வி கேட்பாங்கல்ல. இப்ப
அதாவது நாடு முழுவதும் நம்மளோட வேலைகள் தொடர்ச்சியா போயிட்டு இருக்குது.
ம்
தமிழ்நாட்டுல வந்து எதிர் திமுகவை எதிர்க்கணுங்கிறது மட்டும் நம்மளோட நோக்கம் இல்ல. நாளைக்கு நல்ல விஷயங்கள் திமுக தமிழ்நாட்டுல பண்ணாலும் அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு மாணவர் அமைப்பா எது இருக்கும்னா ABVP இருக்கும்.
ம்
அதே போல மணிப்பூர் பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து தீர்வை நோக்கி போறோம். அங்க போய் கிரவுண்ட்ல போய் நம்மளோட ABVP மாணவர்கள் போய் கிரவுண்ட்ல போய் என்ன பிரச்சனைன்னு பாக்குறாங்க, அவங்களுக்கு என்ன தீர்வு கொடுக்கணும், ஒருவேளை ஏதோ ஒரு அசம்பாவிதம் ரெண்டு குழுவுக்கு இடையில நடந்திருந்தா கூட அவங்களுக்கு என்னென்ன பேக்கப்லாம் கொடுக்கணுமோ எல்லா விஷயங்களும் ABVP மாணவர்கள் எல்லா இடங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா மணிப்பூர்லயும் மணிப்பூர்லயும்
மணிப்பூர்லயும் பண்ணிருக்கீங்க. உம் அதையும் மீறி நீங்க ஜனாதிபதி ஆட்சி வந்தது எப்படி பாக்குறீங்க? இந்த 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 அரசாங்கம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி அவரே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு.
அதாவது நிறைய அரசியல் பின்புலங்கள் இருக்குது. அதுக்கு பின்னால பார்த்தோம் அப்படின்னா மணிப்பூரோட ஹிஸ்டரி எடுத்து போய் பார்த்தோம் அப்படின்னா அங்க நிறைய போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகமா இருக்கு.
ம்
பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நம்மளோட நார்த் ஈஸ்ட் அந்த ஸ்டேட் ஃபுல்லாவே வந்து நிறைய ஆக்குபை ஆயிட்டு இருக்கு இருக்கு பெருமளவுல மதமாற்றம் அங்க நடந்திருக்கு. எல்லை அந்த பக்கத்து நாடுகள்ல இருந்து சர்வசாதாரணமா வெளிநாட்டவர்கள் வந்து போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. சீனாவோட தலையீடு அங்க அதிகமா இருக்கு. இப்படி தொடர்ச்சியா பார்த்தோம்னா மணிப்பூரை பத்தி பேசினாலே ஒரு தனி சாப்டரே நம்ம பேசலாம்.
ம்
அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அங்க உள்ள அரசியல் சில சூழ்நிலைகள் காரணமாக அவங்க ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவோட குடியரசுத் தலைவரோட ஆட்சி வந்திருக்கு. அதனால அங்க மிக விரைவில் அங்க இருக்க பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். குறிப்பா சர்வதேச அளவுல பின்னால இருக்கக்கூடிய சதிகளும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படிங்கிறது நம்மளோட பார்வை.
சரி, ABVP தமிழகத்துல இந்த நான்காண்டு ஆட்சி எப்படி பாக்குறாங்க?
ஆஹ் மிகவும் ABVP மட்டும் இல்ல, தமிழக மக்களே வந்து நான்காண்டு ஆட்சியை வந்து மிகவும் ஒரு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலா, குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு கொடூரம் தமிழகம் முழுவதும் ABVP அதுக்கு முன்னெடுத்துச்சு போராட்டங்களை.
ம் ம்
என்ன பண்ணா ஆஹ் டெல்லியிலயும் நம்மளோட ABVP மாணவர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க.
இந்தியாலயும் அங்கேயும் போய் போராடினீங்க, டெல்லியிலயும்
இப்படி தொடர்ச்சியா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆஹ் குறிப்பா போதைப் பொருட்களோட நடமாட்டம் அதிகமா இருக்குது. துணைவேந்தர் நியமனத்துல இவங்க வந்து
குஜராத் வழியா தான் நிறைய வருது அப்படின்றாங்களே, அங்க தடுக்க முடியாம இருந்தாலும் தானே இங்க வந்து தமிழகம் வரைக்கும் வந்து விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல.
ஆஹ் எல்லாமே சொல் இல்ல, அங்க எவ்வளவு போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டுச்சு, அந்த பொருட்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து கைது செய்யப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டுல எவ்வளவு கைது செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு வேறுபாடு இருக்கும். குறிப்பா ஜாஃபர் சாதிக் அப்படி அமீர் அவரோட நண்பர் ஆஹ் இப்படிலாம் விஷயங்கள்லாம் ஜாஃபர் சாதிக்கெல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்
இப்படிலாம் பார்க்கும்போது புகலிடமா எது இருக்கு?
ம்
மிகப்பெரிய உலக அளவுல வந்து போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை நடத்தக்கூடிய நபரோட ஒரு புகலிடமாகவும் அவங்களுக்கு பாதுகாப்பு கூட இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு தமிழகம் இருக்கு. அதோட மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு எங்கேயுமே போராட்டம் பண்ணதுக்கு அனுமதி கொடுக்கறது கிடையாது.
ம்
ஆஹ் தீவிரவாதிக்கு வந்து ஊர்வலம் நடத்துறாங்க. கோவை குண்டுவெடிப்புல வந்து முக்கியமான நபரா இருந்தவரோட இறப்புக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ரூலிங்ல இருக்கிற நிறைய எம்எல்ஏ போறாங்க. தீவிரவாதம், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல், கல்வியை வச்சு அரசியல் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
இதுதான் நம்மளோட பார்வையில தமிழகத்துல.
எந்த ஒரு இது இருந்தாலும் நம்ம வந்து தட்டி கேட்போம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நீங்க திருநெல்வேலி வந்ததுனால இந்த கேள்வி வைக்கிறேன் நான். அங்க வந்து இந்த கனிம வள கொள்ளை ஆஹ் ஜாஸ்தி போகுது அப்படின்னாங்க. இப்ப நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் உத்தரவு ஒண்ணு வந்திருக்கு, தமிழக அரசுல ஐயாயிரம் கோடி வந்து நீங்க வந்து ஆஹ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு கொடுத்துருக்கு, சிபிஐக்கு மாத்திருக்காங்க.
ம்.
இந்த தாது மணல் கொள்ளையா இருக்கட்டும், பிளஸ் வந்து இந்த கனிம வள கொள்ளையா இருக்கட்டும், செம்மண் குவாரி கொள்ளையா இருக்கட்டும், இது போல இது நிறைய அங்க நடக்குது அப்படின்னும் போது இதுக்கான ஒரு போராட்டத்தை மக்களுக்காக என்ன முன்னெடுத்திருக்கீங்கன்ற அந்த கேள்வி எழுப்புல.
என்ன விஷயம் அப்படின்னா, இந்த போதை குறிப்பா அந்த கனிம வளங்கள் இந்த விஷயங்கள்ல மக்களுக்கு முதல்ல அவேர்னஸ் கிரியேட் பண்ண சொல்லிட்டு இயற்கையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ஃபோரம்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
ம்
எஸ்எஃப்டி, எஸ்எஃப்எஸ், அதாவது மாணவர்கள் மத்தியில மற்றும் மக்கள் மத்தியில அதோட முக்கியத்துவத்தை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இயற்கையை பாதுகாக்கிறதுக்கே நம்ம இத்தனை வைக்கும் போது அங்க இத்தனை பிரச்சனைகள் நடக்கும்போது அதற்கும் ABVP என்ன பண்ணுது அப்படின்னா அந்த மக்கள் மத்தியில போய் பேசுறது, இதற்கான பிரச்சனைகள் இருக்கு, இதற்காக லீகலா என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ, எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் ABVP பண்ணிட்டு இருக்கு.
ம் இல்ல, இப்ப நீங்க ஒரு பாலியல் வன்ப கொடுமை வந்து ஒரு பெண்ணுக்கு நடந்தது, டெல்லி வரைக்கும் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தீங்க.
ஆமா,
இது வந்து ஒரு நம்ம தாய் மண்ணையே சுரண்டுறது தானே. சோ அதுக்கான போராட்டத்தை ஏன் முன்னெடுக்கல இது வரைக்கும் ஒரு ABVP அப்படின்ற அந்த ஒரு கேள்விகள் எழும்போது?
அதாவது என்ன விஷயம் அப்படின்னா இதற்கான வேலைகள் வந்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கோம். லீகலா நிறைய விஷயங்கள் பண்ண முடியும். இந்தியா வந்து ஒரு அரசியல் சார்புடைய ஒரு நாடு.
ம்
அப்போ வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம லீகலா கொண்டு போக முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம அதை மத்திய அமைச்சரவையா இருக்கலாம், குறிப்பா வந்து நம்ம கலெக்டர்கிட்ட எல்லாம் போய் மனு கொடுக்கதா இருக்கலாம். தாது வளம் அப்படிங்கிறது, இயற்கை வளம் அப்படிங்கிறது சுரண்டப்பட்டுச்சு அப்படின்னா நாடே நாளைக்கு ஒரு கேள்விக்குறியாயிரும். நாளைக்கு நம்ம உயிர் வாழ்வதற்கே ஒரு தகுதியற்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். இதுக்கெல்லாம் நம்ம வந்து முக்கியமா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா என்னன்னா நம்ம தமிழகத்துல ABVP பண்ற செய்திகள் வெளிவரது வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு.
ம்
என்ன பெரிய அளவுல நம்ம மாணவர்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருந்தாலும் சரி, இங்க ஆளுங்கட்சியோட சில வேலைகளா இருக்கலாம், நிறைய வேலைகளால நம்மளோட செயல்பாடுகள் வெளியே தெரியாம இருக்கு.
ம்
ஆனா ஆக்கப்பூர்வமா மாணவர்களுக்காகவும் சமுதாயத்திற்காகவும் இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் ABVP தொடர்ச்சியா வேலை பார்த்துட்டு இருக்கு.
ம் வேலை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கான ஒரு முன்னெடுப்பு இல்லாம இருக்குல்ல. இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஜெகபர் அலின்ற ஒரு சமூக ஆர்வலர் கொல்லப்பட்டிருக்காரு இந்த கனிம வலயத்துல. ஒரு ஆர்டிஓ ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டார். இது எல்லாமே இந்த ஆஹ் மூன்று வருடங்களுக்குள்ள நடக்குது. ஆர்டிஓக்கள் வந்து எனக்கு கன் கொடுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில நீங்க மக்களோட மக்களா நின்று ஒரு தைரியம் கொடுத்தாதானே அந்த மக்களும் கனிம வள கொள்ளை போகும்போது தடுப்பாங்க.
குறிப்பா வந்து அந்த மக்களுக்கு வந்து உறுதுணையா எப்பவுமே ABVP இருக்குது. அதுக்கான வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். நாங்க வந்து மத்த மாணவர் அமைப்புகள்ல போல ஏதோ ஒரு நாளைக்கு நாங்க வந்து மீடியால வரணும், செய்திகள்ல வரணும் அப்படிங்கறதுக்கான நாங்க வேலை பண்ணல. நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா தொடர்ச்சியா அதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கலாம் அதற்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
அதுக்கான லீகலான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான ரிசல்ட் மிக விரைவில் கிடைக்கும். மத்த மாணவர் அமைப்பு ஒரு நூறு பேரை கூட்டுட்டு நாங்க போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு அன்னைக்கு போட்டோ மட்டும் எடுத்துட்டு செய்தித்தாள்லயோ செய்தி நிறுவனங்கள்லயோ வந்தா போதும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இருக்கிறாங்க. ABVP அப்படி இல்லாம அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கு. தொடர்ச்சியா தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத பிரதிபலிக்கு அதுக்கு எதிராகவும் நாங்க வந்து குரல் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏபிவிபின்றது ஒரு மாணவர் அமைப்பு மாத்திரம் அப்படின்னு சொன்னீங்க. பிளஸ் நீங்க நான் இந்த நேர்காணலுக்கு முன்னாடி பேசும்போது இதுல வந்து நிறைய ப்ரொஃபஸருங்களா இருக்காங்கன்றீங்க. ஆக்சுவலா அவங்க என்ன, அவங்களோட ரோல் என்ன?
ABVP அப்படிங்கிறது வந்து ஒரு மாணவர் அமைப்பு, கல்வி சார்ந்த பணிகளை முன்னிறுத்தி செயல்படக்கூடிய ஒரு மாணவர் அமைப்பு.
பேராசிரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து இதுல தலைவர் அப்படிங்கிற பொறுப்புல இருந்து நம்மளை வந்து வழி நடத்துவாங்க. குறிப்பா அதுக்காண்டி வந்து அந்த தலைவர்கள் சொல்றது மட்டும்தான் இங்க செயல்பாடு இருக்குமா அப்படின்ட்டு இல்ல, கிரவுண்ட்ல இறங்கி எல்லாமே ஒர்க் பண்றது எல்லாமே மாணவர்கள். அந்த பேராசிரியர்கள், அதாவது நம்ம வந்து ஒரு பாரதிய கலாச்சாரம், அதாவது இந்திய கலாச்சாரப்படி நம்ம வந்து பெரியவங்க, குரு, அதாவது அப்படி பேராசிரியர்களா இருக்கவங்க வந்து நம்மளை வந்து சில விஷயங்களை வந்து வழி நடத்துவாங்க.
ம்.
சில தவறுகள் ஆஹ் செஞ்சிடக்கூடாது, நம்மளால யாருக்கும் பாதிப்பு வந்துடக்கூடாது. ஒரு இளைஞனா இருக்கும்போது சில விஷயங்கள்ல வந்து ரொம்ப உத்வேகம் வரும், சில ஆக்ரோஷமா இருக்கும். அந்த டைம்ல வந்து ஆஹ் வேகத்தை கட்டுப்படுத்துறது நல்ல விதங்களுக்காக அது அந்த பொறுப்புல இருந்து நம்மளை வழி நடத்துவாங்க.
இந்த வேகத்தை கட்டுப்படுத்துறது, ம்.
கல்வி அப்படிங்கிறது வந்து ஏதோ ஏபிவிபிங்கிறது ஒரு மாணவர் அமைப்புங்கிறதுனால ஏதோ நிறுவனங்கள், அதாவது கல்வி நிறுவனங்களுக்கு எதிராகவோ இல்லாட்டா பேராசிரியர்களுக்கு எதிராகவோ மத்த மாணவர் அமைப்பு பார்த்தோம்னா இந்த ஒரு சூழல் இருக்காது.
ம்.
மாணவன் ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு வேறுபாடு வந்து காட்டும். இங்க அப்படி இல்லை. கல்வி அப்படிங்கிறது ஒரு குடும்பம், அதை வந்து ஒழுங்கா நல்ல முறையில நடை போனா மட்டும்தான் இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புல ஏபிவிபி.
இப்ப மாற்று கட்சியிலயும் உங்களுடைய ஏபிவிபில இருக்காங்க அப்படின்னீங்க. இன்னைக்கு ஆட்சியில இருக்க பிஜேபியில யார் யாரெல்லாம் இருக்காங்க? தமிழகத்துல முக்கிய பொறுப்புகள்ல இந்த ABVP மூலமா வளர்ந்து வந்தவங்க யாருன்னு சொல்ல முடியுமா?
குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்தியாவோட கல்வித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவங்க வந்து ஏபிவிபில உள்ளவங்க.
இன்னைக்கு பரபரப்பான இந்த மும்மொழி கொள்கையில பிரச்சனையா இருக்கு, அவரு சொல்றீங்களா?
ஆஹ் இந்தியாவோட அவங்கதான் கல்வி கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறாங்க.
ம்.
இந்தியாவோட முன்னாள் துணை குடியரசுத் தலைவரா இருந்த வெங்கையா நாயுடு அவங்க வந்து ஏபிவிபில உள்ளவங்க. அப்படி தொடர்ச்சியா பார்த்தோம்னா நமக்கு ஏபிவிபில வந்து அஹ் தேசிய அளவுல மிகப்பெரிய அளவு தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பா தமிழகத்துல பார்த்தோம் அப்படின்னா வானதி சீனிவாசன், நீங்க பிஜேபி அப்படின்னு மென்ஷன் பண்ணனால சொல்றேன், நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க.
ம்.
அதுல வந்து வானதி சீனிவாசன் அவங்க, மத்திய அமைச்சரா இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் படிக்கும் போது ஏபிவிபில இருந்தவங்க, இப்படி நிறைய பேர் தமிழகத்திலையும் இருக்கிறாங்க.
ம். காங்கிரஸ் சொல்ல முடியுமா? அகில இந்திய அளவு காங்கிரஸ்ல
ஆஹ் காங்கிரஸ் ஆஹ் காங்கிரஸ்ல பார்த்தோம் அப்படின்னா ரேவந்த் ரெட்டி அவர் ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்னேன் தெலுங்கானாவோட சிஎம்மா இருக்கிறாரு.
ஆஹ் சொல்லிட்டீங்க.
அதுக்கப்புறம் தேசிய அளவுல பொறுப்புலையும் அகில இந்திய அளவுல தேசிய பொறுப்புலயும் நிறைய பேர் இருக்கிறாங்க குறிப்பிட்ட அளவு.
அகில இந்திய அளவு. ம். சரி சரி. ஆஹ் கடைசியா நம்ம நேயர்களுக்கு இந்த ABVP மாணவர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா?
அதாவது ABVP அப்படிங்கிறது உம் மிகப்பெரிய அளவுல தமிழ்நாட்டுல அதோட பணிகள் வந்து மறைக்கப்பட்டுட்டு இருக்கு. ABVP அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ஒரு பிரச்சனை எந்த இடத்துலயும் போய் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாணவர் அமைப்பு. அந்த மாணவர் அமைப்பு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட நாட்டை வல்லரசாக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மை உத்வேகத்தோட செயல்பட்டு இருக்கு. ஆகையால தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவர்கள் அனைவரும் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துல சேர்ந்து இந்த மாணவர் சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகள்னாலும் சரி, அதே மாதிரி இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள்லாம் சொல்யூஷன் கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, இந்த நாடு நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு வளமான இயற்கை வளம் நிறைந்த இந்த நாடு இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த நாட்டுக்கு எந்த நாட்டுடையும் இந்தியா அடிமையே ஆகாம இந்தியா தனக்குன்னு ஒரு தனித்துவமா தனியா ஒரு கெத்தா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த நாடு இருக்கணும்னா மாணவர்கள் எல்லாருமே வந்து அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துல சேர்ந்து இந்த நாட்டோட வளர்ச்சி பணிக்கு நம்ம ஈடுபட்டாதான் நம்ம நாடும் வளர்ச்சி அடையும். ஆகையால இந்த காணொலியை பாக்குற எல்லா நேயர்களும் தங்க வீட்டுல இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களை அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்துல சேருங்க.
சேரும்போது அவரும் ஒரு ஒழுக்கமான நபரா ஆவாரு, ஒரு தலைவர் ஆவாரு. நாளைக்கு இந்த பாரத தேசத்தை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி வாய்ந்த ஒரு நபரா ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, இந்த சமுதாயத்தை பற்றி ஒரு கஷ்டம், இந்த சமுதாயத்தை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் சரி, உடனே அவங்க இணைய வேண்டிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் ABVP.
சரி சரி, இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி.